SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 அண்ட் குரூப் 2ஓட எக்ஸாம்ஸு. ஸோ அதை பற்றின தகவல் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருந்தேன். இருந்தாலும் ஒரு ஓரலாக ஒரு ஆடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னா, லாஸ்ட் டைம் குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸ் போனவங்களுக்கு சில சிக்கல்கள் வந்துச்சு. அனுபவத்தின் ரீதியாக சொல்கிறேன், அதனால் இதை கொண்டு போயிருங்க. ஃபஸ்ட் எடுத்தோன்னா ஹால் டிக்கெட் எல்லோரும் கண்டிப்பாக வச்சுருப்பீங்க, பென் எல்லோரும் வச்சுருப்பீங்க. ரொம்ப முக்கியம். ப்ரூஃபில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒளி நகல்னு போட்டிருக்காங்கல்ல, ஜெராக்ஸ்னு போட்டிருப்பாங்க. ஒரு சில இடங்களில் எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. ஒரு சில இடங்கள்ல இல்லை ஒரிஜினல் இருந்தால் தான் நாங்கள் உள்ளே விடுவோம், இல்லை ஹால் டிக்கெட்லேயே பாருங்கள் ஒளி நகல் தான் போட்டிருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை இது வந்து எங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படி தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் நீங்கள் டென்ஷன் ஆயிடுவீங்க. கேட்டில் ஒரு அரை மணி நேரம் நிற்க வச்சுருவாங்க, கால் மணி நேரம் நிற்க வச்சுருவாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது ஹால் டிக்கெட்லேயே இருந்தாலும் கொஸ்டின் பேப்பர் கூட தான் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு OMR sheet கொடுக்கணும், கால் மணி நேரத்துக்கு முன்னாடி கொஸ்டின் பேப்பர் கொடுக்கணும்னு இருக்கும். எல்லா இடத்துலையுமே பெர்ஃபெக்டாக 100% கொடுத்துருவாங்கன்னா கொடுத்துட மாட்டாங்க, முன்ன பின்ன தான் கொடுப்பாங்க. ஒரு சில இடத்துல அவங்களுக்கு தெரியாது. அப்போ நம்ம தான் கிளாரிட்டியாக இருக்கணும். நீங்கள் ஆதார் தான் மேக்ஸிமம் எல்லோரும் கொண்டு போவீங்க. ஆதாருடைய ஒரிஜினலும் கையில் வச்சுக்காங்க, ஜெராக்ஸும் கையில் வச்சுக்காங்க. இது ரொம்ப நல்லது உங்களுக்கு. அது எக்ஸ்ட்ரா நம்ம நினப்போம் ஆதார் கொண்டு போனால் தொலைச்சிருவோமா அப்படின்னு நினைப்போம். நம்மளை தாண்டி அதெல்லாம் தொலைக்காது. பாக்கெட்டில் இருக்கிற 500 நம்ம தொலைச்சிருவோமா? இல்லை இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரிஜினலும் கொண்டு போயிருங்க, ஜெராக்ஸும் கொண்டு போயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து கூடுதலாக 1 மணி நேரம் இருக்குது. அது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக கவனிச்சிருப்பாங்க. கவனிக்கலனாலும் சில இடங்களில் EXAM எழுதும்போது அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தெரியாமல் பாவம் அவசர அவசரம் முடிச்சுட்டு வந்துடுறாங்க. கூட யாராவது இருந்தாங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு 1 hour extra இருக்குது, அதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அது ரொம்ப முக்கியமானது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 8 மணிக்கே EXAM ஹாலுக்கு போயிருங்க. லாஸ்ட் டைம் இப்போ நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் மினிட்ல ஒன்றும் இல்லை, நீங்கள் EXAM வந்து 8:30க்குன்னு மைண்ட் செட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் EXAM வந்து 9:30 மணிக்கு அப்படிங்கிற போது சலுகை நேரம் 9 மணி வரைக்கும் உள்ளே விடுறேன்னு சொல்கிறாங்கல்ல, 9 மணிக்கு உள்ளே OMR கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ OMR கொடுக்க ஆரம்பிச்சிடறாங்கன்னா நீங்கள் நல்லா கேளுங்க, எல்லா ஸ்கூலும் எல்லா காலேஜும் ஒரே மாதிரி கிடையாது. ஒரே ஸ்கூல், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் நல்லா பார்த்துக்காங்க, ஸ்கூல் அண்டு காலேஜும் ஒரே பேரில் இருக்கும். இப்போ சரஸ்வதி காலேஜ், சரஸ்வதி ஸ்கூல்னு ரெண்டுமே இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ரெண்டு வேறு வேறு இருக்கும், 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ் செட்டில் இருக்கும். அப்போ தயவு செய்து என்னென்னா நீங்கள் 8 மணிக்கு EXAM ஹாலுக்கு போயிருங்க. போய் ஒரு மரத்தடியில் நிழல் பக்கத்தில் உட்காந்துருங்க. அந்த EXAM centre தானா, அந்த அட்ரஸ் படி கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி தயவு செய்து போய் உட்காந்துருங்க. ஏன்னா இது கடைசி நேர பதட்டத்தை தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான். நம்ம எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு போகிறோம் படிக்கலைங்கிறதுல ரெண்டாவது விஷயம். EXAM ஹாலுக்கு போனால் தைரியமாக நல்ல ஒரு ஒரு முழு நம்பிக்கையோடு போய் நம்ம 100% நம்மளால் பண்ண முடியும். ஏன்னா ரீசெண்டாக தான் குரூப் 4 முடிச்சிங்க. ஸோ ரீசெண்டாக குரூப் 4 முடிச்சனால அந்த அனுபவம் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கண்டிப்பாக உங்களுக்கு குரூப் 4 விட குரூப் 2 ஈஸியாக தான் இருக்கும். நம்பி போங்க, கண்டிப்பாக நம்பி போங்க. அவரோட கொஸ்டின் பேப்பர் வந்தால் சார் எல்லாருக்கும் தெரியுங்கிறது வேறு. பட் உள்ளே போகும்போது ஒரு பாசிட்டிவாக தான் நம்ம உள்ளே போகணும், நெகட்டிவ் தாட்டோட உள்ளே போக வேணாம். எல்லோரும் ரைட், உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? அதனால் ஹால் டிக்கெட் கரெக்டாக வச்சுக்காங்க, 2 பென் வச்சுக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயவு செய்து ஒரிஜினல் கொண்டு போங்க. நிறைய அனுபவம் எனக்கு அது. குரூப் 4 முடிச்சுட்டு வந்தப்பறம் நிறையா பேர் அந்த அரை மணி நேரத்தில் எனக்கு டென்ஷன் ஆக்கிட்டாங்க சார்னு சொன்னாங்க. வாட்ச் கட்டிட்டு போங்க. அவங்க அடிக்கிற பெல் சவுண்டு சில பேருக்குலாம் தேர்டு ஃப்ளோரில் இருப்பீங்க, பெல் சவுண்டு கேட்காது. EXAM ஹால் சூப்பர்வைசர்ட்டு ஓயாமல் நீங்கள் கேட்க சங்கடப்படுவீங்க. அப்போ வாட்ச் தயவு செய்து ஒரு முள்ளு வாட்ச் இருக்குது, நார்மல் வாட்ச் கட்டிட்டு போங்க. சில இடங்கள்ல என்ன சொல்லுவாங்கன்னா வாட்ச் கட்டக்கூடாது எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வாங்க. நம்ம நார்மல் வாட்ச் தான் கட்டியிருக்கோம், முள்ளு வாட்ச் தான் காமிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அப்படியே கழட்டி வைக்க சொன்னால் கூட ஓரமாக கழட்டி வச்சுருங்க, அவ்வளோதான். முதல்ல கண்ணில் டைம் தெரிஞ்சால் போதும். புரியுதா உங்களுக்கு? ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ண வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அப்படி இருந்துச்சுனாலும் நீங்கள் கொண்டு போங்க. ஏன்னா அலோவ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸி தானே. அதேமாதிரி வாட்டர் பாட்டில் தண்ணி வேணால் வச்சுக்கோங்க. போனோன்னே ஏன்னா சில இடங்களில் அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவாக வந்து புது ஸ்கூலுக்கு போகிறீங்க, புது காலேஜுக்கு போகிறனால நமக்கு தண்ணி குடிக்கிற இடம், ரெஸ்ட் ரூம் போகிற இடம் எல்லாமே நமக்கு தெரியாது. அப்போ 8 மணிக்கெல்லாம் மைண்ட் செட் பண்ணி உள்ளே போங்க. அவங்க அலோவ் பண்ணுறது 8:30 மணிக்கு தான் அலோவ் பண்ணுவாங்க. பட் 8 மணிக்கே முன்னாடி போய் நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக ரிலாக்ஸாக இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, வேலை ஈஸி. ரைட்டா? ஸோ குரூப் 2 எக்ஸாம்ஸ் நல்லா எழுதுங்க. கண்டிப்பான முறையில் இந்த ப்ரிலிம்ஸ் அப்படின்னால ஈஸியாக தான் செட் பண்ணியிருப்பாங்க. கஷ்டமாக வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை அப்புறம் பேசிக்கிடுவோம். பட் ஈஸியாக தான் வரும் அப்படின்னு நம்பிக்கையோடு உள்ளே போய் எழுதுங்க. ஹால் டிக்கெட்டு ஒரிஜினலு ஜெராக்ஸு. இன்னொன்று சொல்கிறேன், சரி ஒரிஜினல் நான் கொண்டு போயிடுறேன் சார், ஜெராக்ஸ் எனக்கு தேவையில்லை, அப்படி செஞ்சிடாதீங்க. கண்டிப்பாக அவங்க ஒளி நகல்னு போட்டனால கட்டாயம் ஜெராக்ஸுங்கிறது கட்டாயம், ஜெராக்ஸ் ரொம்ப கட்டாயம். ரைட்டா? உங்களுக்கு ஒரிஜினலும் கொண்டு போயிருங்க, ஜெராக்ஸும் கொண்டு போயிருங்க. வீட்டில் கண்டிப்பாக ஜெராக்ஸ் இருக்கும், நிறைய எடுத்து வச்சுருப்பீங்க நீங்கள். ஒரிஜினலும் கொண்டு போங்க, ஜெராக்ஸும் கொண்டு போங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், வேறு ஒன்றும் பெருசாக இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை. நம்பிக்கையோடு போங்க, தைரியமாக எழுதிட்டு வாங்க. OMR sheet வாங்கிக்காங்க. கையில் வந்து வேர்வை இருந்தாலோ டேபிளில் தூசி இருந்தாலோ தொடச்சிருங்க, அழுக்குப்படாமல் பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து மார்க் பண்ணும்போது லெட்டு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இல்லாமல் பார்த்துக்காங்க. ஏன்னா அந்த டேபிளில் சின்ன ஓட்டையெல்லாம் இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சில இதெல்லாம் அந்த லைட்டாக ஓட்டை விழுந்துடும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக டேபிள் நல்ல டேபிளான்னு பார்த்துக்காங்க. அதேமாதிரி டேபிள் ஆடும், சில நேரம் ஆடுதா டக்குன்னு EXAM ஹால் சூப்பர்வைசர் சொல்லி இல்லாட்டி உங்களுக்கு டென்ஷனை ஏற்படுத்தி விட்டுரும். டக்குன்னு அந்த டேபிளை சரி பண்ணி வச்சுக்காங்க. இதெல்லாம் பொதுவாக நடக்கிறது தான். ஏன்னா அரசு பள்ளியிலையும் நடக்கும், தனியார் பள்ளியிலையும் நடக்கும். சில இதெல்லாம் அரசு பள்ளியில் கூட சூப்பராக இருக்கும், தனியார் பள்ளியிலேயே ஒரு மாதிரிலாம் இருக்கும். அதனால் நமக்கு தேவை ஒரு நாள், நம்ம அதை ஒரு நாள் EXAM எழுத போகிறோம். போகிற இடத்துல நம்ம டென்ஷன் ஆகாமல் நல்ல பாசிட்டிவ் மைண்டில் டக்கு டக்குன்னு எழுதணும்னா இதுதான் ஒரே வழி. கரெக்டான ப்ரூஃபு, கரெக்டான டைமிங்கு. இந்த டைமை மட்டும் நீங்கள் நல்லா கெடுக்காங்க. 8:30 மணின்னு மைண்ட் செட் பண்ணிங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு 6 மணிக்கெல்லாம் கூட கிளம்பிடுவீங்க, 5 மணிக்கு கூட கிளம்புவீங்க. ஏன்னா லாங்கில் இருக்கிறவங்கள சொல்கிறேன். ஏன்னா குரூப் 2ங்கிறனால கொஞ்சம் லாங்கில் நிறைய பேருக்கு போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க ஸ்டூடெண்ட்டு. அதனால் லாங்கில் இருக்கிறனால, அதனால் நீங்கள் அந்த மைண்ட் செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெளியே நிற்க வேண்டியதே வேணாம். கெத்தாக உள்ளே போங்க, கரெக்டான டைமிங்க்கு உள்ளே போய் அழகாக எழுதிட்டு வாங்க. லேட்டாக போய் வெளியே நின்று வாட்ச்மேன்ட்ட கெஞ்சிட்டு போலீஸ்கிட்ட கெஞ்சிட்டு அப்புறம் மல்லு கட்டி போய் அந்த ப்ரெஷரில் போய் உங்களால் நல்லாவே பண்ண முடியாது. லாஸ்ட் டைம் நல்லா படித்த பொண்ணு, ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸை விட்டுட்டு ஆட்டோவில் ரொம்ப கஷ்டப்பட்டு போய் ரொம்ப ப்ரெஷர் ஆகி டென்ஷன் ஆயிடுச்சு. ஆனால் குரூப் 4 கொஸ்டின் போட்டோம் ஒழுங்காக சரியில்லாதனால அந்த பொண்ணு கொஞ்சம் திருப்தி ஆகிக்கிருச்சு.
ஆனால் அது வேறு விஷயம். ஆனால் டென்ஷன் ஆயிடுச்சு நிறைய அந்த பொண்ணு பாவம். ஸோ அதனால் இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் அந்த விஷயம், மற்றபடி ஒன்றும் இல்லை. நல்லா எழுதிட்டு வாங்க, ஆல் the best. So கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு எழுத போகிற எக்ஸாமில் நம்ம 160 170 எடுக்கணுங்கிற எய்மோடு எழுதுங்க. ஏன்னா வேக்கன்சி கம்மினா நீங்கள் வந்து யார்ட்டையும் கட் ஆஃபே கேட்க வேண்டியதில்லை. முடிச்சுட்டு வந்து 150 கொஸ்டினுக்கு மேலே இருந்தால் நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க. அது கொஸ்டின் கஷ்டமாக இருந்தாலும் சரி, ஈஸியாக இருந்தாலும் சரி, இதான் லாஜிக்கு, ரைட்டா? அப்போ எப்பயுமே நாளைக்கு எழுதும்போது ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க, இம்பார்ட்டன்ட் கொடுங்க. உங்களுக்கு தெரியாத எதுவும் வரப்போகிறதில்ல. இப்போ நீங்கள் இப்போ இந்த வீடியோ இப்போ ஒரு எவ்வளோ பேர் பார்க்குறீங்கன்னு தெரில. இல்லை சார் நாளைக்கு போகிறேன், நான் கொஞ்சம் அந்த குரூப் 4ல் ஒரு மாதிரி அப்செட்டில் இருந்தேன், ஆனால் போய் எழுதி பார்க்குறேன்னு நினைப்பீங்க. உங்களுக்கு தெரியாது, கிளிக் ஆனால் கூட கிளிக் ஆயிரும், புரியுதா உங்களுக்கு? அப்புறம் மெயின்ஸ் வந்து நல்லா படிச்சுக்கலாம். எதையும் அலட்சியமாக நினைக்க வேணாம். நமக்காக ஒரு கொஸ்டின் பேப்பரை அடிச்சுட்டாங்க, நமக்கு ஒரு ஹால் டிக்கெட்டையும் வெளியிட்டுட்டாங்க, நம்மளும் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டோம், நம்மளும் ஃபீஸ் கட்டிட்டோம். அப்போ தைரியமாக போய் அதை நல்ல முறையில் ப்ரெசன்டேஷன் பண்ணுறது தான் இருக்கணும், புரியுதா உங்களுக்கு? காலேஜில் நம்ம ப்ராஜெக்ட் போகிறோம்னா சில இதில் நம்ம தெரியலனாலும் அரையும் குறையமாக தெரிஞ்சாலும் அந்த ப்ராஜெக்டை சமாளிப்போம். செமினாரில் ப்ரெசன்டேஷனில் சமாளிச்சாவது அந்த டிகிரியை முடிக்கலையா? அந்த மாதிரி தான் நல்ல முறையில் பாசிட்டிவாக பண்ணுவோன்னு நம்பிக்கையோடு உள்ளே போகணும். நீங்கள் நல்ல முறையில் எழுதிட்டு வாங்க. So thank you, thank you to all, thank you, thank you.